வணக்கம், big topic with Karthick MaayaKumar. வெள்ளையனே வெளியேறு, இது ரொம்ப ஃபேமஸான ஃப்ரேஸ் தான், நமக்கு தெரிஞ்ச ஃப்ரேஸ் தான். ஆனால் அமெரிக்காவில் இப்போ என்ன சொல்லியிருக்காங்க, இந்தியர்களே வெளியேறுங்க, நீங்கள் எதுக்கு இங்கே இருக்கீங்க, எங்கள் நாட்டுக்குள்ளே, உங்கள் நாட்டுக்கு போங்க அப்படின்ட்டு ஒரு இனவெறி பிடித்த லேடி அவ்வளோ ஆக்ரோஷமாக பேசியிருக்காங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோவில் பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். அமெரிக்காவில் இனவெறியே கிடையாதுப்பா அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா அவங்களுக்கு இந்த ஒரு குறிப்பிட்ட எபிசோடை போட்டு காமிங்க. ஏன்னா இனவெறி எந்த அளவு உச்சமாக இருக்குன்றது வீடியோ ஆதாரத்தோடு இப்போ வெளியே வந்திருக்கு. வேற எந்த நாட்டினரும் பாதிக்கப்படலைங்க, நம்ம இந்தியாவை சேர்ந்தவங்க, இந்த அமெரிக்காவில் வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்களே பெண்கள், அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. என்ன இருக்குன்னா, இந்த அமெரிக்காவோட டெக்ஸஸில் டலஸ் பகுதியில் இருக்க ஒரு ஹோட்டலுக்கு நான்கு அமெரிக்க வாழ் இந்திய பெண்கள் போயிருக்காங்க. டின்னர் சாப்பிட்றதுக்காக போயிருக்காங்க. போனவங்க உள்ளே ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா காரை எடுக்கிறதுக்காக அங்கே பார்க்கிங் ஸ்லாட் இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே வந்திருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பெண்மணி, அமெரிக்க வாழ் பெண்மணி ஒருத்தவங்க நின்றுக்கிட்டு இருந்திருக்காங்க. அவங்க வாலண்டியராக இந்த நான்கு பெண்கள் இந்திய பெண்கள்கிட்டயே வந்து தகாத வார்த்தைகளால் பயங்கரமாக பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க எதுக்கு திட்டுறாங்க, ஏன் திட்டுறாங்கன்னு இவங்களுக்கே தெரியல. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, திட்ட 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 எல்லாத்தையுமே வீடியோவாக ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்காங்க அந்த செல்ஃபோனில். அதை பார்க்குறப்ப அந்த குறிப்பிட்ட அமெரிக்க லேடிக்கு இன்னும் கடுப்பு பயங்கரமாயிட்டு இருக்கு. அவங்க இன்னும் பயங்கரமாக ஷவுட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வீடியோ உங்களுக்கு நான் ப்ளே பண்ணி காட்ட விரும்பலை. ஆக்சுவலாக இணையத்தில் இருக்காது, பயங்கர வைரலாக போய்கிட்டு இருக்கு, நீங்களே பார்த்துக்குங்க. ஏன்னா அதில் ஒரு சில வார்த்தைகளை அவங்க பிரயோகப்படுத்திருக்காங்க. அதை கேட்டால் கண்டிப்பாக இந்தியர்கள் எல்லாருக்குமே கோபம் வரும். அந்த அளவுக்கு மோசமான வார்த்தைகள் நான் ஸ்டாப்பாக திட்டிக்கிட்டே இருக்காங்க. அவ்வளோ காண்டில் இருக்காங்க இந்தியர்கள் மேலே. அது அந்த வீடியோ மூலமாக அப்பட்டமாக தெரிய வருது. அந்த அமெரிக்க பெண் இந்த இருக்காங்கள ஸ்க்ரீனில், இவங்க தான் அந்த புண்ணியவதி இவ்வளோ விஷயங்களை பேசியிருக்கிறது. இப்போ வெளியே இல்லை, உள்ளே இருக்காங்க ஜெயிலில். அதை பற்றி போக போக சொல்கிறேன். அவங்க அந்த நான்கு இந்திய பெண்மணிகளை பார்த்து என்னென்னலாம் பேசுனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியர்களை நான் வெறுக்கிறேன், அவ்வளோ தூரத்துக்கு சொல்லியிருந்தாங்க இந்த வார்த்தையை, இந்தியர்களை நான் வெறுக்கிறேன்னு சொல்லிட்டு. நல்ல வாழ்க்கைக்காக தான் இந்தியர்கள் அமெரிக்காவுக்கே வர்றாங்க, நான் எங்கே போனாலும் இந்தியர்கள் இருக்கீங்க. எந்த அளவு அந்த வைத்தறிச்சல் பார்த்தீங்களா, இவங்க எங்கே போனாலும் இந்தியர்கள் இருக்காங்களாம். அதாவது இவங்க போகிற இடத்துல இந்தியர்கள் யாருமே இருக்கக்கூடாதான். ஓகே, இந்தியாவில் வாழ்க்கை சிறப்பாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஏன் இங்கே வந்திருக்க போறீங்க அப்படின்னு இவ்வளோ நக்கலான ஒரு கேள்வியை கேட்டிருந்தாங்க. எங்கள் நாட்டை சீர்குலைக்கிறது நீங்கள் தான், எப்படி அமெரிக்கா இந்தளவு மேலே நிற்கிது, இதுக்கு இந்தியர்கள் பெரும்பங்காட்டுறாங்க அப்படின்ட்டு அந்த நாட்டோட தலைமையே ஒத்துக்குது. ஆனால் இந்த லேடியை பார்த்தீங்களா, எங்கள் நாட்டை சீர்குலைக்கிறது நீங்கள் தான் சொல்லியிருக்காங்க. நான் பேசுகிற இங்கிலீஷ் ஆக்சென்ட் இருக்குல்ல, அதில் பேசுமா நீ அப்படின்ட்டு அங்கிருந்த இந்த இந்திய பெண்மணிகள் நான்கு பேர்கிட்ட இவங்க சீறிக்கிட்டு வந்திருக்காங்க. ஒருத்தரோட குணாதிசயத்தை பேஸ் பண்ணி அவங்கள அளவிடலாம், ஓகே இவங்க நல்லவங்க கெட்டவங்கன்னு சொல்லிட்டு. அதை விட்டுட்டு அவங்க பேசுகிற ஆக்சென்ட் இருக்குல்ல, அந்த லாங்குவேஜோட ஆக்சென்ட், அதை பேஸ் பண்ணி இவங்களோட கேரக்டர் இப்படி தான், இவங்க இங்கிருந்து வந்தாங்கன்னா இப்படி தான் பேசுவாங்க அப்படின்னு ஜட்ஜ் பண்ணுறதெல்லாம் எப்படிங்க ஏற்றுக்க முடியும்? பார்த்தா படித்தவங்க மாதிரி தான் இருக்காங்க, ஆனால் பேசுகிற வார்த்தைகள் பார்த்தீங்களா ஆங்கில ஆக்சென்ட்டில் பேசுங்கன்னு அவங்ககிட்ட சொல்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த நான்கு பெண்மணிகளும் ஆங்கிலத்தில் தான் பேசுனாங்க. இது அவங்களுக்கு புரிஞ்சிக்க தெரியல தான் நாம நினச்சிக்கணும். இவங்களுக்கு கவுண்டர் கூட தான் இப்படி தான் கொடுக்கணும் போல இருக்கு. நீங்கள் பேசுகிற ஆங்கிலம் ஒழுங்காக இல்லை, அமெரிக்கன் ஆக்சென்ட் இப்படி இருக்காது அப்படின்னு கிண்டல் பண்ணியிருக்காங்க. சரி ஓகே, நீங்கள்லாம் ஏமா இங்கே இருக்கீங்க? அதாவது அந்த நான்கு பெண்மணிகளை பார்த்து, இந்திய பெண்மணிகளை பார்த்து இவங்க சொல்கிறாங்க, நீங்களாம் ஏமா இங்கே இருக்கீங்க, இந்தியாவுக்கு திரும்ப போங்கன்னு சொல்கிறாங்க. இது சொல்கிறது இவங்க பிரசிடெண்ட்டாக அவருக்கே இந்த ரைட்ஸ்லாம் இருக்குமான்னு தெரியலங்க அமெரிக்காவில். ஏன்னா அமெரிக்கான்ற நாடு எப்படி உருவாகுச்சுன்னு கண்டிப்பாக வரலாறு படிச்சிருப்பீங்க. அப்பேற்பட்ட ஒரு நாட்டில் இருந்துக்கிட்டு இந்திய பெண்மணிகளை நீங்களாம் இங்கே இருக்கக்கூடாது, வெளியே போங்க, உங்கள் நாட்டுக்கு திரும்பி போங்க அப்படின்னு சொல்கிறாங்கன்னா எப்படி இவ்வளோ தைரியம் உங்களுக்கு வந்துச்சு? இனவெறியோட உச்சம் அப்படின்றத இங்கே அப்பட்டமாக பார்க்க முடியுது. நான் ஒரு மெக்சிகன் அமெரிக்கன் அப்படின்னு சொன்னாங்க. எங்கே பார்த்தீங்கன்னா ட்விஸ்ட்டு, மெக்சிகன் அமெரிக்கன் இவ்வளோ பேச்சு பேசியிருக்காங்க. கடைசியில் அமெரிக்காவில் தான் நான் பிறந்தேன், நீங்களாம் அமெரிக்காவிலேயே பிறந்தீங்க, நீங்களாம் இந்தியாவில் தானே பிறந்திருப்பீங்க அப்படின்னு கேட்குறாங்க. பிறப்புன்ற ஒரே ஒரு விஷயத்தை அடிப்படையாக வச்சு மட்டுமே ஏற்றத்தாழ்வு எந்த வகையில் பார்த்துக்கிட்டு இருக்க நம்ம சமீப காலமாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இதெல்லாம் களைய பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இங்கே அமெரிக்காவில் இன்னும் தலை தொங்கிக்கிட்டு இருக்கு. எவ்வளோ லிட்ரலாக இனவெறி காமிச்சிருக்காங்க பாருங்க. நான் இங்கே பிறந்தேன், நீங்கள் இங்கே பிறந்தீங்களான்னு கேட்குறாங்க. சரி ஓகே, கேமராவை ஆஃப் செய் அப்படின்னு கத்திக்கிட்டே வந்தாங்க அந்த லேடி. ஏன்னா அந்த இந்திய பெண்கள் அவ்வளோ தூரம் அவங்க பேசுகிறாங்க அப்படின்னா வெளியே போய் சொன்னாலும் யாரும் நம்ப போகிறது கிடையாது பெருசாக. இந்த ரேசிசமாக கரெக்டாக காட்டணும் அப்படின்னா அதுக்கு பதிவு ஆதாரம்ன்ற ஒன்று அவசியம். அதனால தான் இந்த இந்திய பெண்கள் செல்ஃபோன் ஆஃப் பண்ணாமல் கேமராவை அப்படியே ரோல் பண்ணிகிட்டே இருந்தாங்க. இதை பார்த்து தான் அவங்க இன்னும் கோபப்பட்டு இந்த பெண்களை நோக்கி வந்து கிட்ட வந்துட்டாங்க. வந்தவங்க திடீர்னு ஹேண்ட்பேக்குள்ள கையை விட்டபடியே துப்பாக்கி எடுக்கிற மாதிரி பாவலா காமிச்சாங்க. நான் சத்தியமாக சொல்கிறேன், நீங்கள் மட்டும் கேமராவை ஆஃப் பண்ணல அப்படின்னா துப்பாக்கி எடுத்து உங்களை சுட்டுடுவேன், கடவுள் சத்தியமாக சொல்கிறேன் அப்படின்றாங்க. எது எதுக்கெல்லாம் கடவுளை கூப்பிட்றாங்க பாருங்க. ஆக்ரோஷமாக கத்திக்கிட்டே இது போல கிட்ட வந்த அந்த பெண்மணி ஒரு கட்டத்தில் என்ன பண்ணாங்க, நான் மெக்சிகன், நான் இப்படி தான் பேசுவேன், நான் இப்படி தான் பேசுவேன்னு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்துட்டு நீ வாயை மூடு அப்படின்னு இந்த கேமராவில் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருந்தாங்களே அந்த பெண்மணியை பார்த்து இன்னும் அதிகமாக கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு கட்டத்தில் செல்ஃபோன் கீழே இறங்கியிருக்கு. அந்த பெண்மணி கிட்ட பக்கத்தில் இன்னொருத்தவங்க எடுத்துக்கிட்டு இருக்காங்க. கையை எடுத்துட்டு வந்து வாயிலே அடிக்கிறாங்க அந்த இந்திய பெண்மணி வாயிலேயே. இது போல ஒருத்தவங்க நம்ம ஊருக்குள்ள பிஹேவ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவங்கள இவ்வளோ தூரம் பேச விட்டுருப்பாங்களா? நம்ம ஆட்கள்லாம் என்னென்ன பண்ணியிருப்பாங்க? இருந்தாலும் ரெண்டு வார்த்தை வரும்போது மூணாவது வார்த்தை வெளியில வர்றதுக்கு அந்த வாயின்ற ஒன்று இருந்திருக்காது. லிட்டரலாக இங்கே அப்படிதான் நடக்கும். நீங்கள் சும்மா ஏன்னு சொன்னாலே எந்த பதிலடி கிடைக்கும்னு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணாம். ஆனால் இந்த நாலு பேருமே பொலைட்டாக தான் இருந்திருக்காங்க, இந்த நான்கு இந்திய பெண்மணிகளும். இதுதான் இந்தியர் குணம். இந்த ஒரு சில பெட்ஸோட குணம் ஒன்றுன்னு சொல்லுவாங்கல்ல, மனுஷன் அதையே பண்ணக்கூடாது, வித்தியாசம் எல்லாம் போயிடும்னு சொல்லிட்டு, இதைத்தான் நம்ம இந்திய பெண்மணிகள் கரெக்டாக செஞ்சுருக்காங்க. அவங்க குலைச்சிட்டு போட்டோம், நாம எதுவுமே பெருசாக அதே மாதிரி ரியாக்ட் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு நாகரிகமாக அங்கேருந்து கடந்து போயிருக்காங்க. ஆனால் இந்திய பெண்கள் பேசினாங்க அந்த இடத்துல, அவதூறாக பேசல. அந்த லேடி பேசின மாதிரி அவதூறாலாம் பேசல. என்னென்ன சொன்னாங்கன்னா, ஏன் இது போல் இழிவாக பேசுறீங்க அப்படின்னு கேட்டாங்க. அந்த லேடியை பார்த்து நான்கு இந்திய பெண்மணிகளை கேட்ட விஷயம் அது.
இனவெறியோட உச்சங்க இது, இது போல பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு உங்களோட காரை எடுத்துட்டு கிளம்புங்க, இங்கே எதுக்கு பிரச்சனை, நாங்கள் உங்ககிட்ட வரல, நீங்கள் தான் எங்களை பார்த்துட்டு தேடி வந்து வம்பு இழுக்கிறீங்க, இது போலாம் பேசுறீங்க, எங்கள் மேலே தப்பு இல்லைங்க, உங்கள் மேலே தப்பு, பரவாயில்ல நீங்கள் கார் எடுத்துட்டு கிளம்புங்கன்னு அவ்வளோ பொலைட்டாக தான் இவங்க சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த லேடி ஷவுட் பண்ணதை பார்த்து இவங்களே பர்ஸ்ட் அவுட் ஆயிட்டாங்க. ஆனால் எதிர்த்து திட்டவும் இல்லை, அடிக்கவும் போகலை. இந்த எல்லா கலைபரமும் நடந்து முடிஞ்சிருச்சுங்க. முடிஞ்சதுமே எல்லாம் வீட்டுக்கு போயிட்டாங்க அவங்கவுங்க வீட்டுக்கு. இந்த நான்கு இந்திய பெண்கள் சொன்னால அதில் ஒரு பெண்மணியோட பிள்ளை என்ன பண்ணிட்டாங்க, சமூக வலைதளத்தை கையில் எடுக்கிறாங்க. அந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணாங்க பார்த்தீங்களா, அதை அப்படியே சோஷியல் மீடியாவில் ஏற்றுறாங்க, உலகம் முழுக்கவே அதை பார்க்க வைக்கிறாங்க. அந்த லேடி கத்துனது எல்லாமே அந்த குறிப்பிட்ட ஃபுட்டேஜில் இருக்குங்க. அந்த ஃபுட்டேஜில் கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த லேடி பயணம் பண்ண கார்னு சொல்லிட்டு அந்த காரோட புகைப்படத்தையும் அதோட லைசன்ஸ் பிளேட் இருக்குது பார்த்தீங்களா, நம்பர்ஸு, அதையும் சேர்த்து ஃபோட்டோவாக அது கூடவே இணைச்சி இந்த வீடியோவை ட்ரெண்ட் பண்ணி விட்டுருந்தாங்க. இதை நிறைய பேரும் பார்த்துட்டு இந்த நம்பரை ட்ரேஸ் பண்ணுற வேலையை ஆரம்பிச்சிருந்தாங்க. எப்படி இது போலாம் பண்ணலாம், ஏன்னா அமெரிக்காவில் எல்லாருக்குமே இனவெறி கிடையாது, ஒரு சிலர் இது போல பண்ணுறதால தான் ஒட்டுமொத்த அமெரிக்க மக்களும் அவ்வப்போது தலை குனிய நேரிடுது. ஸோ அதனால தான் அந்த நல்ல மக்களும் யார் இந்த லேடின்னு சொல்லி தேட ஆரம்பிச்சிருக்காங்க. அண்ட் அதே வீடியோவில் பார்த்தீங்கன்னா டல்லஸ் பிஷப் லிஞ்ச் அப்படின்ற பள்ளி ஒன்று இருக்காங்க அந்த டல்லஸ் பகுதியில். இந்த பள்ளியில் படிக்கிற யாரோ ஒரு ஸ்டூடெண்ட்டோட அம்மாவா மேபி இவங்க இருக்கலாம்னு கூட ஒரு சந்தேக கருத்தையும் இதே வீடியோவில் இந்த லைசன்ஸ் பிளேட் ஃபோட்டோ இருக்குல்ல, இதுக்கு அடுத்தபடியாக குறிப்பிடப்பட்டிருந்துச்சு. அண்ட் இவரை பற்றி யாருக்காவது தெரிய வந்துச்சு அப்படின்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க ப்ளீஸ் டிஎம் அப்படின்னு அதில் குறிப்பிட்டிருந்தாங்க. இவ்வளோ விஷயங்கள் அடங்கின அந்த வீடியோ சில மணி நேரங்களிலேயே பயங்கரமாக எல்லாராலையும் பார்க்கப்படுது. அமெரிக்காவில் இந்த இனவெறி அப்படின்றது ஒழிந்ததாக சொல்லப்பட்டுட்டு இருந்த பல பேருமே ஷாக்கோட உச்சிக்கு போனாங்க, என்னப்பா இப்படி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறமா இந்தியன் அமெரிக்கன் கம்யூனிட்டி இருக்குல்லங்க, இவங்க மத்தியில் வீடியோ ரொம்ப பெருசாக போகவே மிகப்பெரிய அளவுக்கு கண்டனமும் அஃபிஷியலாக பதிவு பண்ணப்படுது. சவுத் ஏஷியன் அமெரிக்கன் கம்யூனிட்டி இருக்கு பார்த்தீங்களா, இந்த அமைப்பிலிருந்து முதல் கண்டனம் பதிவு செய்யப்படுது. இனவெறி எதிர்ப்பு பதிவுகள் சோசியல் மீடியா முழுக்கவே அலங்கரிக்குது. யார் இந்த இனவெறி பிடிச்ச பெண் அப்படின்ற கொஸ்டின் டேகை ஏந்திக்கிட்டு பல பேர் இவங்களை பயங்கரமா இந்த திட்டுக்கணைகள் இருக்குல்ல கருத்துக்கள், அதன் மூலமா போட்டு பயங்கரமா வறுத்தெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சோசியல் மீடியாவை திறந்தாலே இவங்களோட போட்டோவும் அந்த நான்கு இந்திய பெண்மணிகள் இருக்காங்களே அவங்களோட பொலைட்டான செய்கையும் தான் வலம் வந்துகிட்டு இருந்துச்சு. ஸோ விஷயம் அப்படியே பெருசாக மாற ஆரம்பிக்குதுங்க. ஆனால் அங்கே இருக்க போலீஸ்லாம் செம்ம அலர்ட்டாக இருக்காங்க. இதை இப்படியே விட்டால் வேற மாதிரி ப்ராப்ளமாக போயிடும். ஏன்னா அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் இனவெறின்ற ஒன்று ரொம்ப பெருசாக பார்க்கப்படும். இந்த நம்ம ஊரில் வருது பார்த்தீங்களா பிரிவினை சார்ந்த பிரச்சனைகள், இதே மாதிரி தான் அங்கேயும் லிட்டரலாக இந்த இனவெறி அப்படின்ற பிரிவினை சார்ந்த பிரச்சனை பெருசாக பார்க்கப்படும். இதுக்கு ஆகச்சிறந்த உதாரணங்கள் எவ்வளவோ சொல்லலாம். இந்த ஆப்பிரிக்கன் அமெரிக்கன் மேலே ஏதாவது தாக்குதல் முன்னெடுக்கப்பட்டுருச்சுன்னா அவ்வளோதான், அந்த குறிப்பிட்ட ஒயிட் ஆஃபீஸரோட வாழ்க்கையே போயிடுச்சுன்னு தான் அர்த்தம். சிறையிலே தான் வாழ்நாள் முழுக்க கழிக்க நேரிடும். இது போல இருந்திருக்கு. அப்பேற்பட்ட அமெரிக்கால தான் இந்த லேடி இப்பேற்பட்ட வேலையை செஞ்சிருக்காங்க. கேட்டா நான் ஒரு மெக்சிகன் அமெரிக்கன், நான் அப்படி பண்ணுவேன், இந்தியனா இருந்து நீ அப்படி பண்ணக்கூடாதுன்றாங்க. அதான் என்னத்தை சொல்றது, இந்த கண்டென்ட்டை கேட்குறப்ப இந்தியர்களுக்கு கோவம் வரும், வீடியோ காமிச்சனா இன்னும் கோவப்படுவீங்க. ஓகே, இந்த டெக்ஸஸை சேர்ந்த பிளானோ போலீஸ் டிடெக்டிவ்ஸ் என்ன பண்றாங்க, விஷயத்தை நம்ம இப்படியே விடக்கூடாது சொல்லிட்டு அதிரடியாக களத்தில் இறங்குறாங்க. ஏன்னா பூதாகரமாக மாற ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கு பிரச்சனை. இது பெருசாக மாறுச்சுன்னா அரசுக்கு தேவையில்லாத தலைவலி தான் இந்த நேரத்தில். இவங்க யார் அந்த லேடின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக ட்ரேஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஒரே நாளில் முடிச்சிட்டாங்க எல்லாத்தையுமே. அவங்கள எங்கே இருக்காங்க, யார் என்னன்னு ஃபுல்லாக கண்டுபிடிச்சி அவங்கள அப்படியே தூக்கிட்டு வந்து ஜெயிலே உட்கார வச்சிருக்காங்க. கடந்த இருபத்தஞ்சாம் தேதிங்க இந்த இனவெறி பிடித்த பெண்ணை போலீஸார் கைது பண்ணிட்டதா அந்த போலீஸ் அஃபிஷியலோட ட்விட்டர் பேஜ்லேயே அஃபிஷியலாக போட்டுட்டாங்க. இல்லை என்ன ஹைலைட்டுனா, இந்த லேடி இருக்காங்களா கைது பண்ணப்பட்டவங்க, இவங்க இந்த கைதிகளுக்கு கொடுக்கப்படுற உடை இருக்குல்ல, இதை அணிஞ்சபடியே தான் ஃபோட்டோ எடுக்கப்பட்டு இந்த அறிக்கையில் அந்த புகைப்படம் சேர்க்கப்பட்டு வெளியிடப்பட்டிருக்கு. இதுக்கு பின்னாடி பெரிய காரணம் இருக்கு. இனவெறி அப்படின்றத அமெரிக்க அரசு எப்பவுமே ஏற்காது, அமெரிக்க மக்களும் ஏற்கக்கூடாது. அது யாராவது மீறுறாங்கன்னா அவங்க அமெரிக்க பிரஜையாவே இருந்தாலும் இதுதான் நிலைமை. பிஹைண்ட் the parse இதை எல்லாருக்கும் சொல்ற மாதிரி தான் இந்த ஒரு குறிப்பிட்ட ரிப்போர்ட்ல சிறை உடை தரிச்ச மாதிரி இந்த லேடியோட போட்டோவை வச்சு இந்த அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இருபத்தஞ்சாம் தேதி அரெஸ்ட் முடிஞ்சிருச்சா, யார் இந்த லேடி, அவங்க பேர் என்ன அப்படின்ற கேள்வியும் பல பேரால முன்வைக்கப்பட்டு இருந்துச்சு. அந்த கேள்விக்கான பதில் இதே ரிப்போர்ட்ல இருந்துச்சுங்க. அவங்க பேரு எஸ்மரால்டா ஆப்டன். இந்த ஒரு பேர் தான் அமெரிக்காவில் இப்போ மிகப்பெரிய ஹேஷ்டாகாகவும் வலம் வர ஆரம்பிச்சிருக்கு. இவங்க மேலே ரெண்டு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருக்குங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா தாக்குதல், இந்த இன்ஜுரி ஏற்படுத்துகிற மாதிரி ஃபிசிக்கலாக அவங்கள டார்கெட் பண்ணி அடிக்கிறது. ரெண்டாவது பயங்கரவாத அச்சுறுத்தல். ஏன்னா இனவெறி கிட்டத்தட்ட பயங்கரவாதத்துக்கு சமம் தான். அதனால எந்த ஒரு செக்ஷனும் உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. இதில் இன்னொரு கூடுதல் சிறப்பம்சம் என்னன்னா, விசாரணை இப்போ போய்கிட்டு இருக்குல்லங்க, இந்த விசாரணையில் மட்டும் கூடுதலான ஒரு சில தகவல்கள் கிடைக்குது, உண்மைகள் கிடைக்குது அப்படின்னா கூடுதலாக இன்னும் ஒரு சில குற்றச்சாட்டுகளும் இவங்க மேலே சுமத்தப்படும். டென் தௌசண்ட் டாலர் பாண்ட் தேவையில்லாமல் இவங்க தலையில விழுந்திருக்கு. ஓகே, உப்பு தின்னவங்க தண்ணி குடிச்சுதான் ஆகணும். ஒருமித் ஜுனேஜா யார் இவர்னு பார்த்தீங்கன்னா India Association of North Texas அந்த அமைப்போட பிரசிடென்ட்டே இவர் தாங்க. இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இவ்வளவு ஸ்பீடாக ஆக்ஷன் எடுத்திருக்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன், இதனால நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம், விசாரணையும் நியாயமாக நடக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வெறுப்புணர்வான செயலோட ஆழத்தை நம்ம கண்டிப்பாக அறிஞ்சிக்கணும். ஏன்னா இந்த ஒரு ஆழம் மட்டும் நம்மளுக்கு பிடிபடாமல் போயிடுச்சுன்னா ஃபியூச்சரில் இதே மாதிரி நிறைய வெறுப்புணர்வு சார்ந்த விஷயங்கள் நடக்கும், இனவெறியோட அல்டிமேட் கட்டமாக அது அமையும், இந்தியர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் கூட ஏற்பட வாய்ப்பு இருக்குன்னு அவர் தன்னோட ஆதங்கத்தை பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ வெறுப்புணர்வான இந்த செயலோட ஆழம் என்னன்றதை அறியணும்னு சொல்றாரு. எதுக்காக அந்த லேடி இப்படி பண்ணாங்க, உண்மையான காரணம் என்னன்னு சொல்லிட்டு. ஓகே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்தோட பெரிய பெரிய கம்பெனிஸ் இருக்குல்ல, அந்த கம்பெனிஸ்ல பெரும்பாலான நிறுவனங்கள் இருக்கிற நாடு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா. ஹெட் குவார்டர்ஸ் அங்கே தான் இருக்கும். ஏன்னா அமெரிக்கா தான் அந்த குறிப்பிட்ட நிறுவனத்தோட பிறப்பிடமாக கருதப்படும். நீங்களே லிஸ்ட் பண்ணி பாருங்க, நீங்க எதை பெரிய பிராண்டுன்னு எடுத்தாலும் பெரிய கம்பெனி எடுத்தாலும் அது அமெரிக்காவை பூர்வீகமாக கொண்டதாக மட்டும்தான் இருக்கும். எம்என்சிசி எல்லாத்தோட ராஜாவா உலகத்தோட பணக்கார நாடா இருந்துகிட்டு இருக்கிறது வேற எந்த நாடோ இல்ல, அமெரிக்கா தான். அப்பேற்பட்ட அமெரிக்கால தான் இந்த தலைவலி. அந்த பெரிய பெரிய நிறுவனங்கள்லங்க தலைமை பொறுப்புல இருக்கிறது இந்தியர்கள் தான். ஏதோ டாப் டுவெண்ட்டி நிறுவனங்கள், டாப் தேர்ட்டி நிறுவனங்களை பற்றி நான் பேசிக்கிட்டு இல்லை. இந்த டாப் டென் எடுத்துக்கிட்டீங்கனாலே அதில் டாமினண்ட்டாக ஒரு கீ ரோலை ப்ளே பண்ணிட்டு இருக்க நிறுவனங்களில் தலைமை பொறுப்பில் இருக்கிறது நம்ம இந்தியர்கள் தான். அமெரிக்காவில் இருக்க பிரபலமான இருபது இந்திய நிறுவனங்களில் இந்திய தலைமைகள் தான் அங்கே அலங்கரிச்சுக்கிட்டு இருக்கு. ஸோ இந்தியர்களோட திறமை என்னன்றது இதை விட நான் உங்களுக்கு சொல்லி புரிய வைக்க முடியாதுங்க. ஏன்னா அங்கே இருக்க லோக்கல் பீப்புள் அமெரிக்கன்ஸை விட்டுட்டு இந்தியர்களை செலக்ட் பண்ணி தலைமை பொறுப்பில் அலங்கரிக்கிறாங்கன்னா பெரிய விஷயம். அவங்களுக்கு திறமை தெரிஞ்சிருக்கு. ஆனால் அந்த லேடி மெக்சிகன் அமெரிக்கன் இப்போ பேசியிருக்காங்களே, அவங்களுக்கு சுத்தமாக தெரியல. வெறுப்பு, அவ்வளோ வெறுப்பு பார்க்க பார்க்க அவங்களுக்கு. சரி, நீங்கள் கம்பெனிஸை விட்டுருங்க. அடுத்தபடியாக அந்த அமெரிக்காவோட அரசு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கவர்மெண்ட்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒபாமாவோட ஆட்சி காலத்தில் ஒரு அறுபது பேர் வரைக்கும் இந்த அமெரிக்க அரசுல இடம் கொடுக்கப்பட்டிருந்துச்சு, முக்கியமான பொறுப்புகள் அவங்களுக்கு. இவருக்கு அடுத்தபடியாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பார்த்தீங்கன்னா அவரோட ஆட்சி காலத்தில் ஒரு எண்பது இந்தியர்கள் வரைக்கும் முக்கியமான பொறுப்புகள் கொடுத்து அழகு பார்க்கப்பட்டிருந்துச்சு. இப்போ ஜோ பைடன் ஆட்சி காலத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட நூற்று முப்பது இந்தியர்கள் அமெரிக்க அரசுல முக்கியமான அங்கத்தவர்களாக இருக்காங்க. இப்படி அமெரிக்க அரசியல்வாதிகளுக்கும் அமெரிக்க தொழிலதிபர்கள் இருக்காங்களா, இவங்களுக்கும் இந்தியர்களோட திறமை தெளிவாக தெரிஞ்சிருக்கு. ஆனால் இதை பற்றி எந்த விதமான அடிப்படை அறிவும் இல்லாமல் இந்தியர்களாக இங்கே இருக்காதீங்க, உங்க நாட்டுக்கு போங்கன்னு சொல்றாங்கன்னா எவ்வளோ திமிரு இருக்கும் இந்த லேடிக்கு. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த உலக நாடுகள் எந்த ஒரு பெரிய நிறுவனம் பெரிய பெரிய பொருள் சின்ன பொருளை தயாரிச்சாலும் சரிங்க, அதை மொத்தமாக எடுத்துட்டு வந்து கொட்டுற ஒரு குப்பை சந்தையாக இருக்கிறது இந்தியா தான். என்னடா ஹாஷான வார்த்தைன்னு பார்க்காதீங்க. எந்த ப்ராடக்ட் ஆனாலும் இங்கே தான் முதல்ல வந்து விடும். ஏன்னா அவங்களுக்கே தெரியும் இந்தியாவோட மார்க்கெட் பெரிய மார்க்கெட்டு, நாம் எந்த ஒரு குப்பையை உற்பத்தி பண்ணாலும் அங்கே ஈஸியாக வித்துடலாம், நம்ம ப்ரொமோஷனல் மட்டும் பண்ணால் போதும், மற்றபடி எல்லாம் ஈஸியாக முடிஞ்சிடும் அவங்களுக்கே தெரியும். ஏன்னா எந்த ஒரு நிறுவனமும் அந்த ப்ராடக்டை உற்பத்தி பண்ணுற காஸ்ட்டை விட அந்த அட்வர்டைஸ்மெண்ட் காஸ்ட் இருக்குல்ல, அது அதிகமாக இருக்கும், ரொம்ப செலவு பண்ணுவாங்க. இது ஆக்சுவலாக இந்த இந்தியாவில் படிச்சுக்கிட்டு இருக்க ஒரு மெத்தடு தான். நம்ம ஆளுங்களை தான் தெரியுமே, ஒரு மொக்க ப்ராடக்ட்டை கூட அட்வர்டைஸ்மெண்ட் சூப்பராக இருந்தால் வாங்கிடுவோமே, பிராண்டுன்ற ஒரே ஒரு விஷயத்தை முன்னிறுத்தி. அப்பேற்பட்ட ஒரு களமாக, சந்தை களமாக இந்தியா இருக்குன்னு அமெரிக்கன்ஸ் எல்லாருக்குமே தெரியும். தெரிஞ்சிருந்தும் இந்த லேடி பிஹேவ் பண்ணியிருக்கிறது நீங்கள் உங்கள் நாட்டுக்கே போங்கன்றது எவ்வளோ திமிர் பேச்சு இது. ஏன்னா கன்சியூம் பண்ணுறதுக்கு கன்சியூமர்ஸ் இல்லாமல் போயிட்டாங்கன்னா அந்த ப்ராடக்ட்டுக்கு அங்கே வேலை இல்லை, அந்த ப்ராடக்ட்டுக்கே வேலை இல்லைன்னா அந்த கம்பெனிக்கே வேலை இல்லைன்னு அர்த்தம். அப்புறம் உள்நாட்டுக்குள்ளே இது இறங்கிடுச்சு அது ஏறிடுச்சுன்னு புலம்பி எந்த பிரயோஜனமும் இருக்காது. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த டூரிஸ்ட்லாம் வருவாங்க பார்த்தீங்களா அமெரிக்காவிலேருந்து இந்தியாவுக்கு வந்தாங்கன்னா ஆஹா ஓஹோன்னு பேசுவாங்க. அந்த மக்களை தப்பு சொல்ல முடியாது, இவங்கள மாதிரி ஆளுங்க தான் அவங்களே எடுத்து சொல்ல வேண்டியதாக இருக்குது. இந்தியா ஒரு ஆன்மீக பூமி, இயற்கை எழில் கொஞ்சம் நாடு, அது இதுன்னுவாங்க. ஆனால் ஹிடன் ஃபேக்ட் இதுதான், களத்தில் உண்மையான நிலவரம். இந்த லேடி பிஹேவ் பண்ணாங்களே இது போல தான் ஒரு சில பிஹேவ் பண்ணுறாங்க. இந்த நிலைமை எப்போ மாற்ற போகிறாங்களோ? ஒன்ஸ் பாசிட்டிவான ஒரு கருத்தை முன் வச்சாங்கன்னா அதிலே போயிடணும். எதுக்கு நடுவில் வெறுப்புணர்வை தூண்டி அதை மாற்றி தேவையில்லாத வேலை. நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், அமெரிக்க அரசு இந்த ஒரு நிகழ்வு சம்பந்தமாக வருத்தம் தெரிவிச்சானா நல்லா இருக்கும். ஏன்னா நம்ம கவர்மெண்ட்லாம் கேட்டிருக்காங்களே, ஏதாவது இங்கே ஒருத்தர் தப்பு பண்ணிட்டாலே கவர்மெண்ட்டே மன்னிப்பு கேட்கணும்ல. சமீபத்தில் நடந்துருந்துச்சு, பல நாடுகள் கேட்டிருந்துச்சு அந்த வேலையெல்லாம்.
இது மாதிரி அமெரிக்க அரசும் மன்னிப்பு கேட்க வேணாம், ஜஸ்ட் வருத்தம் தெரிவிச்சாங்கன்னா போதும். ஏன்னா அந்த வருத்தம் தெரிவிச்சாதான் இதுக்கப்புறம் இது போல நிகழ்வு நடக்கக்கூடாதுன்னு அமெரிக்க அரசு விழிச்சுக்கிட்டு இருக்கும். இதுல அஞ்சாவது முக்கியமான சிந்திக்க வேண்டிய விஷயம், பணத்தை வச்சு மட்டும் இந்த நாடு வல்லரசு நாடு அப்படின்னு நம்ம நம்பிடக்கூடாதுங்க. குணத்தை வச்சும் நம்பணும். அங்க இருக்கிற மக்கள் எந்த இன மக்களா இருந்தாலும் உள்ள சேஃப்டியா இருந்தா மட்டும்தான் அது பாதுகாப்பான நாடு. அதுல ஒருத்தர் பாதுகாப்புக்கு குந்தகம் ஏற்பட்டாலும் அது பாதுகாப்பற்ற நாடு தான். இது எல்லா நாடுகளுக்கும் பொருந்தும். ஆனா பல நாடுகள் இந்தியா மட்டும் தான் கை காட்டுற விஷயத்துல. ஆனா எல்லா நாடுகள்லயும் இது போல நிகழ்வு நடந்துகிட்டு தான் இருக்கு. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.